இணைய வழி சினேகிதம். நட்பின் நாட்களில் சிநேகிதங்களின் தேடல். அன்றைய நாளில் கடித எழுத்துக்களில் தொலைந்து, வாழ்த்து மடல்களில் மறைந்து, எதிரெதிர் சந்திப்புகளில் அன்புகள் பரிமாறிக்கொண்டோம். அது முற்றிலும் மாறிய நேர்வாய் வகுக்கப்பட்டிருக்கிற இந்த மானுட வாழ்க்கையில் இன்றைய நவீன நாளில் சிநேகிதங்கள் அலைபேசி மொழியில், இணையதள வழியில், முகநூல் வலையில், இன்ஸ்டாகிராம் இணையில் நட்புகள் புதுப்பித்தலில் இருப்பது தவிர்த்தல் கொள்ள முடியாததாயினும் இது ஆபத்தில் முடிகிற யுக்தி, சுக சபலத்தில் வீழ்த்தும் சக்தி எனப்படுதலால் பக்தி வழி நெறிமுறையில் நவீனம் தழுவி ஒழுக்கம் பேணி நல்லதாய் களங்கமில்லா நட்புகளில் தோழமைகள் கொண்டாடுவோம். நன்றி.